என்னுடைய பெயர் அனிதா. நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது ஒரு பையனுடன் காதல் ஏற்பட்டது. அவருடைய பெயர் கிருஷ்ணன். கல்லூரி முடித்தவுடன் எங்கள் காதலை பற்றி இரு வீட்டாரிடமும் தெரிவிக்க அவர்களும் சம்மதித்து சில மாதங்களிலேயே திருமணத்தையும் நடத்தி வைத்தனர். அதிர்ஷ்டவசமாக திருமணமான சில நாட்களிலேயே எனது கணவருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைத்தது. அனைவரும் மனைவி வந்த நேரம்தான் என என்னை புகழ்ந்தனர். நானும் அதிர்ஷ்டக்கார பெண்ணாகவே என்னை நினைத்தேன். அந்த சம்பவம் நடக்கும் வரை. திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுவரை எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கவில்லை. கணவருக்கும் உத்தியோகத்தில் பதவி உயர்வு அளித்து அவருக்கென்று தனியாக கோட்டஸில் ஒரு வீடையும் ஒதுக்கினர். நானும் எனது கணவரும் அரசாங்க வீட்டிற்கு சந்தோஷமாக குடிபெயர்ந்தோம். வீடு நாங்கள் நினைத்ததை விட மிகவும் பெரியதாக இருந்தது. நாங்களும் அங்கு சந்தோஷமாக தங்களுடைய வாழ்க்கையை தொடங்கினோம். அந்த வீட்டை சுத்தம் செய்வதற்கும் வீட்டிலுள்ள வேலைகளை கவனிப்பதற்கும் எனக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. எனது கணவரிடம் வீட்டு வேலை செய்வதற்கு ஒரு பெண்மணியை பாருங்கள் என அடிக்கடி கூறியும் வந்தேன். அவரும் பார்க்கலாம் என தட்டி கழித்தும் வந்தார். ஒரு நாள் இது விஷயமாக எனக்கு கோபம் வந்தது. அவரிடம், நீங்கள் அலுவலகத்திற்கு காலையில் சென்றால் மாலையில் தான் திரும்பி வருகிறீர்கள். நானும் இந்த வீட்டில் தனியாகவே உள்ளேன். எனக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போது உள்ளது. நீங்கள் இன்னும் சில நாட்களில் இங்கே தங்கும்படியான ஒரு பெண்ணை வேலைக்கு நியமிக்கவில்லை என்றால் நான் எனது அம்மா வீட்டிற்கு சென்று விடுவேன் என மிரட்டினேன். நான் எனது அம்மா வீட்டிலும் சரி, மாமியார் வீட்டிலும் சரி இவ்வளவு வேலையை தனியாக செய்ததே இல்லை. இப்பொழுது தனியாளாக வேலை செய்வது எனக்கு மிகவும் சிரமமாகவே இருந்தது. அதனால்தான் எனது கணவனுடன் கோபப்பட வேண்டியதாகிவிட்டது. எனது கணவரும் வேலைக்கு ஆள் கிடைத்து விட்டார். கிராமத்தில் இருக்கும் எனது நண்பர் மூலமாக ஒரு பெண்மணி கிடைத்தார். இன்னும் இரண்டு நாட்களில் வந்து விடுவார். அதுவரை சற்று பொறுத்துக்கொள். வீட்டுடன் தங்கி வேலை செய்ய ஆட்கள் கிடைப்பது மிகவும் கடினம். இப்பொழுது அதுவும் கிடைத்துவிட்டது. சற்று பொறுமையாக இரு என என்னை சமாதானமும் செய்தார். நானும் இரண்டு நாட்கள் தானே என சமாதானம் அடைந்தேன். பின்பு இரண்டு நாட்கள் கழித்து சொன்னது போலவே கணவரான கிருஷ்ணன் ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தார். அந்த பெண் பார்ப்பதற்கு பதினெட்டு வயது இருக்கும். எனக்கு அவளை பார்த்ததும் கோபமாக வந்தது. ஏனென்றால் எனது கணவரின் அருகில் உரசி கொண்டு நின்றிருந்தாள். எனது கோப பார்வையை புரிந்து கொண்டு எனது கணவர் சற்று ஒதுங்கி நின்று அந்த பெண்ணை பற்றி அறிமுகம் செய்தார். இவளுடைய பெயர் கோமதி. இவள் நமது வீட்டை சுத்தமாகவும் உணவு சமைப்பதற்கும் உதவியாகவும் இருப்பாள். உனக்கும் இனி எந்த பிரச்சனையும் இல்லை என கணவர் கூறினார். பின்பு கணவர், நமது வீட்டில் இருக்கும் ஸ்டோர் ரூமை அவளுக்காக ஒதுக்கி விடுவோம். அவளும் தனது பொருட்களை வைத்துக் கொள்வாள். இவளும் நம்முடன் தங்கியும் கொள்வாள். வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ தனது கிராமத்திற்கு செல்வார். இப்பொழுது இவளுக்கு என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமென சொல்லி தந்துவிடு. அதன்படி அவள் செய்து கொள்வாள் என்றார். நானும் சரி என்பது போல தலையாட்டினேன். நானும் கோமதியை அழைத்து கொண்டு அவளுடைய அறையை காண்பித்தேன். பின்பு வீட்டிலுள்ள அனைத்து வேலைகளையும் எப்படி செய்ய வேண்டுமென தெரியப்படுத்தினேன். அவளும் பொறுமையாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டாள். பிறகு பிறகு நானும் எங்களுக்காக காஃபி தயார் செய்து எடுத்துக்கொண்டு வரும்படி கட்டளையிட அவளும் சரி என்று காஃபி போடுவதற்காக சமையல் அறைக்கு சென்றாள். நானும் அறைக்கு வந்து கிருஷ்ணனிடம் பேச ஆரம்பித்தேன். நீங்கள் மட்டும் இன்று கோமதியை அழைத்து வரவில்லை என்றால் நான் இந்த வீட்டில் வேலை செய்தே இறந்து இருப்பேன் என்று நகைச்சுவையாக கூறினேன். கணவரான கிருஷ்ணனும் சிரித்துக்கொண்டே, நீ இறந்திருந்தால் நானும் வேறு ஒரு கல்யாணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன் என அவரும் சிரித்துக்கொண்டே கூறினார். நானும் கணவரும் இதே போல அடிக்கடி நகைச்சுவையாக பேசிக் கொண்டிருப்போம். நானும் கணவர் மேல் போலியாக கோபத்தை காட்டினேன். கிருஷ்ணனுக்கும் என்னிடம் இதே போல பேசி கோபப்பட வைப்பது மிகவும் பிடிக்கும். கணவரும் சிரித்துக்கொண்டே, கோபப்படாதே, நான் உன்மேல் எவ்வளவு பிரியமாக உள்ளேன் என்று உனக்கே தெரியும். உன்னை கோபப்பட வைக்கும் வைக்கவும் சந்தோஷப்பட வைக்கும் இந்த வீட்டில் என்னை தவிர வேறு யார் உள்ளார் என்று கேட்டு எனது அருகில் வந்து என்னை கட்டிப்பிடித்தார். பின்பு கோமதி காஃபி தயார் செய்து அரை கதவை தட்டினாள். நாங்களும் பிரிந்து கதவை திறக்க காஃபியை கொண்டு வந்துவிட்டு, மேடம் உணவு தயார் செய்து விட்டேன் என கூறி சென்றாள். எனக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நாம் சொல்லாமலேயே அனைத்து வேலைகளையும் செய்கிறாளே என மனதிற்குள் மகிழ்ச்சியும் அடைந்தேன். நானும் கோமதியிடம் உணவை எடுத்து வை, நாங்கள் வருகிறோம் என்று கூறி அவளை அனுப்பி வைத்தேன். பின்பு கிருஷ்ணனிடம் திரும்பி, இதே போல இளம்பெண்ணை நமது வீட்டில் வேலைக்கு சேர்ப்பது எனக்கு ஒரு மாதிரியாக உள்ளது. எங்கே அவளால் ஏதாவது பிரச்சனை வருமோ என தோன்றுகிறது என கூறினேன். சிறிதாக கோபப்பட்ட எனது கணவர், இவள் எனது நண்பரின் கிராமத்திலிருந்து வந்தவள், ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள். அது மட்டுமல்ல, அவளுக்கு கல்யாணமும் ஆகிவிட்டது. கணவர் சரியில்லாததால் பணத்திற்காக நமது வீட்டில் வேலை செய்ய சம்மதித்திருக்கிறாள். எந்த பிரச்சனை வந்தாலும் நண்பன் பார்த்து கொள்வதாக உறுதி அளித்துள்ளான். உனக்கு சரிய சரிபடவில்லை என்றால் இப்பொழுதே சொல்லிவிடு, அவளை அவளது வீட்டிற்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்கிறேன். அதன் பிறகு வேலை செய்ய ஆட்கள் வேண்டுமென என்னிடம் கூறாதே என கூறினார். எனக்கும் அவர் சொல்வது சரியெனப்பட்டது. நானும் அவரிடம் அவளை இரண்டு நாட்கள் வேலை செய்வதை வைத்து பின்பு இதை பற்றி பேசுவோம் என கூறி சாப்பிடுவதற்கு சமையல் அறைக்கு வந்தோம். கோமதியும் சமைத்தவை அனைத்தையுமே டேபிள் மேல் வைத்திருந்தாள். குறைந்த நேரத்திலேயே விதவிதமான உணவுகளை சமைத்து இருந்தாள். பார்ப்பதற்கு ஏதோ ஹோட்டலில் அடுக்கி வைத்திருப்பது போல தோன்றியது. இருவருமே ஆச்சரியப்பட்டு அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அவளின் சமையலும் மிகவும் ருசியாக இருந்தது. எனது கணவரும் அவளை வெகுவாக பாராட்டினார். எனக்கும் அவளது சமையல் பிடித்திருந்தது. நானும் கோமதியிடம் உணவை நன்றாக சமைத்து இருக்கிறாய் என பாராட்டினேன். அவளும் சந்தோஷம் அடைந்து சிறிதாக வெட்கப்பட்டாள். கோமதி மிகவும் அழகாக இருந்தாள். அவளின் உடைகள் மட்டுமே கிராமத்து சாயலில் இருந்தது. அதுவே நகரில் உள்ளது போல உடை அணிந்து இருந்தால் ஹீரோயின் போல அழகாக இருந்திருப்பாள். சில நாட்களிலேயே கோமதியை எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. கல்யாணமானவள் என்பதால் அவளை பற்றி எந்த பயமும் இல்லாமல் இருந்தது. கணவர் கிருஷ்ணனும் அலுவலகம் சென்ற பிறகு எனக்கும் அவளுடன் பேசிக்கொண்டு பொழுதும் போனது. ஒரு நாள் கோமதிக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. என்னிடம் வந்து அவள் நான் மருத்துவரை காண வேண்டும் என்று கூற நானும் வருகிறேன் என்றேன். ஆனால் அவளோ மறுத்துவிட்டு தனியாக சென்றாள். அவள் வந்த பிறகு என்ன ஏதுவென்று விசாரித்தேன். ஆனால் அவள் ஒன்றும் கூறவில்லை. பிறகு அவள் இல்லாத பொழுது அவளுடைய ரிப்போர்ட்டை பார்க்க நான் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் அவள் கர்ப்பமாக இருந்தாள்.
பிறகு அவளிடம் காண்பித்து என்னவென்று கேட்க அவளோ தான் வரும்பொழுது கர்ப்பமாக தான் இருந்தேன் என்றாள். தானும் அவளிடம் சற்று கோபமாக, கர்ப்பமாக இருக்கும் முன்ன எதற்காக உனது கணவர் வேலைக்கு அனுப்பினான்? இப்பொழுது நீ ஓய்வெடுக்க வேண்டிய நேரம், எதற்காக நீ வேலைக்கு வந்தாய் என அவளிடம் கேட்க அவளோ, மேடம், நான் கிராமத்தில் இருந்தாலும் ஏதோ ஒரு வீட்டில் வேலை செய்து கொண்டுதான் இருந்திருப்பேன். என்ன செய்வது, ஏழையாக பிறந்தால் அப்படிதான். எனக்கு இந்த வீட்டில் அப்படி இல்லை. நான் ஓய்வு எடுப்பதாகவே தோன்றுகிறது. அது மட்டுமில்லாமல் நீங்களும் ஐயாவும் மிகவும் நல்லவர்கள். நல்ல சம்பளமும் தருகிறீர்கள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எனது பிரசவ செலவிற்காக நான் பார்த்துக்கொள்வேன். பிரசவத்தையும் இங்குள்ள மருத்துவமனையிலேயே பார்த்துக்கொள்வேன். எனக்கு கிராமத்திற்கு செல்வது பிடிக்கவில்லை. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டுமல்ல, குழந்தை பெற்றுக்கொள்வது கிராமத்தில் உள்ளவர்களுக்கு சாதாரணம். இப்பொழுது எப்படி இருக்கிறேனோ கடைசி வரை அதே போலவே வீட்டு வேலைகளையும் செய்து கொண்டிருப்பேன். எனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று கூறி நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். நான் அவளிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல் குழம்பி போனேன். எனது கணவரான கிருஷ்ணன் அலுவலகத்திலிருந்து வரும் வரை காத்திருந்தேன். அவர் வந்த பிறகு அவரிடமும் ரிப்போர்ட்டை காண்பித்து அவள் கூறிய அனைத்து விஷயங்களையும் கூற அவருக்கும் சற்று அதிர்ச்சியாக தான் இருந்தது. அது அவருடைய முகத்திலேயே தெரிந்தது. அவரும் நிதானமாக பேச தொடங்கினார். அவள் சொல்வது போல அவளது குடும்பத்தில் பணம் கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால் இதை நம்மிடமிருந்து மறைத்திருப்பாள். கிராமத்தில் உள்ளவர்களுக்கு இது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அதனால் இதை பற்றி நீயும் கவலைப்பட வேண்டாம், விடு, பார்த்துக்கொள்வோம் என்றார். எனக்கும் எனக்கும் அவர் கூறியது ஏதோ ஒன்று மனம் ஒரு நெருடலாகவே இருந்தது. ஒரு மாத காலங்கள் இப்படியே சென்றது. அவளை வேலை வாங்குவது எனக்கு மன உறுத்தலாக இருந்தது. ஆனால் அவளோ நான் சொல்வதற்கு முன்பே அனைத்து வேலைகளையும் செய்து முடித்து இருப்பாள். ஒரு நாள் காலை எனக்கு மயக்கமும் வாந்தியும் வரத் தொடங்கியது. பயந்து போன நானும் கணவரான கிருஷ்ணனிடம் கூற அவரும் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு சென்று பரிசோதித்த பிறகு மருத்துவர் நீங்கள் கர்ப்பமாக உள்ளீர்கள் என மகிழ்ச்சியான விஷயத்தை சொன்னார். இதை கேட்டதும் நானும் கணவருக்கும் கிருஷ்ணனுக்கும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தோம். மூன்று வருடங்களாக நாங்கள் செய்யாத சிகிச்சை இல்லை. பல இடங்களில் பட்ட அவமானம் அனைத்திற்குமே அவர் சொன்ன ஒரு வார்த்தை மருந்தாக அமைந்தது. இந்த சந்தோஷத்தில் மருத்துவமனையிலுள்ள அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார் என்னுடைய கணவர். என்னையும் பல முறை முத்தமிட்டார். அவரின் சந்தோஷத்தை பார்க்கும் பொழுது எனக்கும் சந்தோஷம் இரட்டிப்பானது. நாங்களும் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டிற்கு வந்ததும் கோமதியை அழைத்து எனது கணவர், உனது எஜமானி கர்ப்பமாக உள்ளாள், அவளை நீதான் இனிமேல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எந்த வேலையும் செய்ய விடாமல் அனைத்தையுமே பார்த்து கொள் என அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். இதை கேட்டு கோமதியும் பெரிதாக ஒன்றும் சந்தோஷம் அடையவில்லை. என்னை என்னை பார்த்து லேசாக சிரித்துவிட்டு சரி என்பது போல தலையாட்டி விட்டு சென்றாள். அதன் பிறகு கோமதியும் என்னை நன்றாக பார்த்தும் கொண்டாள். நானும் எனது கணவரும் எங்களுக்கு குழந்தை பிறப்பது பற்றி நிறைய பேசி சந்தோஷமாக இருந்தோம். சில மாதங்கள் கழித்து எனக்கு வளைகாப்பு செய்யலாம் என்று முடிவு சேர்த்தோம். அப்பொழுது கோமதி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். இதை கேட்டதும் கோமதி சோகமாக காணப்பட்டாள். நானும் அவளின் கணவனை நினைத்து சோகமாக இருக்கிறாள் என விட்டுவிட்டேன். அதன்படி எங்களின் அனைத்து உறவினர்களையும் அழைத்து வளைகாப்பிற்கான ஏற்பாடுகளையும் செய்தோம். வளைகாப்பிற்கு வந்த அனைவருமே சந்தோஷமாக என்னை வாழ்த்தி கொண்டிருந்தனர்.
அப்பொழுதுதான் அந்த துயர சம்பவம் நடந்தது. மாடியிலிருந்து இறங்கி வந்த கோமதி கால் தவறி படிக்கட்டுகளில் உருண்டு விழுந்தாள். விழுந்ததில் அவளுக்கு தலையில் அடிபட்டு இரத்தம் வழிந்து மயக்கமடைந்தாள். இதை பார்த்த அனைவருமே பதறிப் போயினர். உடனடியாக எனது கணவர் தனியாக அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அவளை நினைத்து நானும் பதட்டமானேன். வீட்டிற்கு வந்த உறவினர்களும் நீயும் கவனமாக இரு என ஆறுதல் கூறிவிட்டு சென்றனர். கணவரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பொழுது அவள் அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளாள் என்ற தகவலை தந்தார். இது மேலும் எனக்கு கவலை அளித்தது. வீட்டில் வந்தவர்கள் அனைவருமே சென்று விட்டனர். இப்பொழுது நான் மட்டுமே தனியாக வீட்டில் இருந்தேன். மீண்டும் கணவருக்கு தொடர்பு கொள்ள அவர் தொலைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. இது மேலும் எனக்கு கவலையை அளித்தது. எப்பொழுது உறங்கினேன் என்பது எனக்கே தெரியாமல் உறங்கியும் போனேன். நடு இரவில் விழித்து பார்க்கும் பொழுது எனது கணவர் என் எதிரே நின்றிருந்தார். நான் பயந்து போய் அவரிடம் என்னவென்று விசாரித்தேன். பின்பு அவர் என்னை அணைத்து கொண்டு, கோமதி இறந்துவிட்டாள், வயிற்றில் அடிபட்டதால் அவளுடைய குழந்தையும் சேர்ந்தே இறந்துவிட்டது. இப்பொழுதுதான் அவளின் இறுதிச் சடங்கை முடித்துவிட்டு வருகிறேன் என்றார். எனக்கு என்னையும் அறியாமல் அழுகை பீறிட்டு வந்தது. சிறிது நேரம் கழித்து கணவர் என்னிடம், இது வெளியில் தெரிந்தால் நமக்கும் எனது வேலைக்கும் பிரச்சனையாக வரும். அதனால் கோமதியை பற்றி யாரேனும் கேட்டால் அவரினுடைய கிராமத்திற்கே அனுப்பிவிட்டோம் என்று கூறிவிடு என்றார். நானும் சரி என்று அவளை நினைத்து அழுது கொண்டு இருந்தேன். கோமதி இருந்த ஒரு மாதம் கடந்திருக்கும். அவளுடைய நினைவும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கியது. ஒரு நாள் இரவு எங்களின் வீட்டிலிருந்து குழந்தை அருகுரல் சத்தம் கேட்டது. நானும் பீதியடைந்து கணவரை எழுப்பி விஷயத்தை சொல்ல அவரும் வெளியே சென்று தேடினார். அங்கு யாரும் இல்லை என்று தெரிவித்தார். அவரும் இது உனது பிரம்மையாக இருக்கும், இரவு நேரங்களில் என்னை தொந்தரவு செய்யாதே என கோபப்பட்டார். இப்படியாக இரண்டு நாள் தொடர்ச்சியாக கேட்கவே நானும் குழப்பமடைந்தேன். கணவரிடம் சொன்னாலும் அவர் கோபப்பட்டார். எதேச்சையாக ஒரு நாள் எனது தோழி என்னை பார்க்க வர அவரிடம் கோமதியை பற்றி சொல்லாமல் குழந்தையின் அழுகுரல் பற்றி மட்டுமே சொன்னேன். அவளும் எனது கணவர் காவல்துறையில் உள்ளார், அவரிடம் சொல்லி ஏதாவது உதவி செய்ய சொல்கிறேன் என உறுதியளித்துவிட்டு சென்றாள். இரண்டு நாட்கள் கழித்து தோழியின் கணவர் என்னை தொடர்பு கொண்டு என்ன விஷயம் என்று கேட்க நானும் அனைத்தையும் கூறினேன். பிறகு இன்று இரவு உங்கள் வீட்டில் சோதனையிட வருவேன் என கூற நானும் சம்மதித்தேன். இந்த விஷயம் எனது கணவருக்கு தெரியாது. தெரிந்தாலும் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார் என்ற நம்பிக்கையில் இருந்தேன். சொன்னது போலவே இரவு பத்து மணியளவில் காவல்துறையில் பணியாற்றும் சில நண்பர்களையும் அழைத்து வந்தார். எனது கணவர் என்ன விஷயம் என்று விசாரிக்க அவரோ பக்கத்து வீடுகளிலிருந்து உங்கள் வீட்டில் குழந்தையின் அழுகுரல் கேட்பதாக புகார் அளித்துள்ளனர். நாங்கள் விசாரித்த வரை உங்களுக்கு இன்னும் குழந்தையே பிறக்கவில்லை. அந்த குழந்தை யாருடையதாக இருக்கும் என அதற்காக உங்கள் வீட்டை சோதனையிட வந்தோம் என தெரிவித்தார். இதை கேட்ட கணவர், பக்கத்து வீடுகளில் குழந்தைகள் உள்ளனர், அவர்களுடைய அழுகுரலாக இருக்கும், அந்த புகாரை வைத்துக்கொண்டு எங்கள் வீட்டில் எதற்காக சோதனை செய்ய வந்திருக்கிறீர்கள் இட வேண்டும் என கோபமாக அவரிடம் கேட்டார். அதற்கு தோழியின் கணவரும், நாங்கள் புகாரை பெற்றுவிட்டோம், உங்களின் வீட்டை சோதனையிட வேண்டியது எங்களுடைய கடமை, நீங்கள் ஒத்துழைத்தால் நல்லது, இல்லை என்றால் உங்களை கைது செய்து பின்னர் சோதனையை மேற்கொள்வோம் என மிரட்டினார். எனது கணவரும் வேறு வழியின்றி சோதனை செய்வதற்கு அனுமதித்தார்.
ஒவ்வொரு அறையாக திறந்து பார்த்த அவர்கள் கடைசியாக கோமதி தங்கியிருந்த ஸ்டோர் ரூமில் பார்க்கச் சென்ற பொழுது அது பூட்டியிருந்தது. அதன் சாவியை எனது கணவரிடம் கேட்க எனக்கு தெரியாது என பதிலளித்தார். கோபமடைந்த போலீஸ் அதிகாரி அந்த கதவை உடைக்க உத்தரவிட்டார். அவர்களும் கதவை உடைத்து உள்ளே செல்ல அங்கு கண்ட காட்சியை பார்த்த நானும் மற்றவர்களும் அதிர்ச்சியாக நின்றோம். அங்கே கோமதி உயிருடன் அமர்ந்து தனது குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தாள். நாங்கள் உள்ளே சென்றதை கவனித்த அவள் பதட்டமாக தனது குழந்தையை தூக்கி கொண்டு எழுந்து நின்றாள். அவளை பார்த்த தோழியின் கணவரான போலீஸ் அதிகாரி அவளிடம், நீ யார், எதற்காக இங்கு உள்ளாய் என விசாரிக்க நான் சென்று அனைத்து உண்மைகளையும் கூறினேன். பின்பு அவளிடம், உனது கணவர் எங்கே, எதற்காக உனது கிராமத்திற்கு சொல்லவில்லை என கேட்க அவள் எனது கணவரை திரும்பி பார்த்தாள். அப்பொழுதுதான் எனக்கு ஏதோ தவறு நடந்து இருக்கிறது என்பது புரிந்தது. நானும் கணவரின் அருகே சென்று கோபமாக கத்தத் தொடங்கினேன். என்ன ஏதுவென்று இப்பொழுதாவது உண்மையை சொல்லுங்கள், எதற்காக அவள் இறந்துவிட்டாள் என என்னிடம் பொய் சொன்னீர்கள் என கேட்க அவரும் குனிந்தபடியே பேச ஆரம்பித்தார். நான் ஒரு வருடத்திற்கு முன்பு கிராமத்திற்கு சென்ற பொழுது அங்கு கோமதியை பார்த்தேன். அவள் எனது நண்பரின் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தாள். ஏழ்மையின் காரணமாக அவளது வீட்டாருக்கும் நிறைய பணம் தேவைப்பட்டது. எனக்கும் குழந்தையின் மேல் ஆசை இருந்தது. எங்கே உனக்கு உனக்கு கடைசி வரை குழந்தை இல்லாமல் போய்விடுமோ என்று நினைத்து அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்தேன். இது பற்றி அவர்களின் பெற்றோர்களிடம் கூற ஏழ்மையின் காரணமாக அவர்களும் சம்மதித்தனர். நானும் அவர்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துவிட்டு கோமதியிடம் அனைத்து விவரங்களும் கூறி நமது வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அவர்களும் குழந்தை பிறந்தால் நமது குழந்தையாக நினைத்து தத்தெடுத்து வளர்க்கலாம் என்று கடைசி வரை கோமதியை வீட்டு வேலை பார்ப்பதற்காக வைத்துக் கொள்ளலாம் என்றும் நினைத்தேன். நீ உறங்கிய பிறகு அவளது அறைக்கும் சென்றும் வந்தேன். உனக்கும் குழந்தை பிறக்கப் போகிறது என தெரிந்ததும் நான் மிக்க மகிழ்ச்சியும் அடைந்தேன். பிறகு அவளையும் குழந்தை பெற்றவுடன் பணத்தையும் கொடுத்து கிராமத்திற்கு அனுப்பிவிடலாம் என முடிவு செய்தேன். அதற்குள் அவள் மாடியிலிருந்து தவறி விழுந்து விட்டாள். நானும் சரி என்று ஒரு மாத காலம் அவளை மருத்துவமனையில் வைத்து பார்த்தும் கொண்டேன். ஐந்து நாட்களுக்கு முன்புதான் அவளை இங்கு அழைத்து வந்தேன். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் அவளது சொந்த கிராமத்திற்கே அனுப்பி வைத்து விடலாம் என முடிவு செய்தேன். அதற்குள் நீ எப்படியோ கண்டுபிடித்து விட்டாய் என கணவர் கூற நான் அதிர்ந்து போய் நின்றேன். நானும் கோபமாக கோமதியை திரும்பி பார்க்க அவள் என்னை மன்னித்து விடுங்கள் மேடம் என கையெடுத்து கும்பிட்டாள். அவளினுடைய ஏழ்மை நிலையை பயன்படுத்தி கொண்ட எனது கணவரின் மேல்தான் எனக்கு கோபம் அதிகமானது. கோபத்துடன் அவர் பக்கம் திரும்பி அவருடைய கன்னத்தில் அறைந்தேன். ஏன் இப்படி செய்தீர்கள் என கேட்க அவர் அழுது கொண்டே, குழந்தையின் மேல் உள்ள பாசம் என்னை இப்படி ஆக்கிவிட்டது, தயவு செய்து என்னை மன்னித்து விடு என்று கூறினார். இதை அனைத்தையுமே பார்த்து கொண்டிருந்த தோழியின் கணவர் இவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என கூற நானும் கோமதியும் வேண்டாம் என்று தடுத்து விட்டோம். பின்பு யோசித்த அவர், இது உங்களுடைய குடும்ப விஷயம், நீங்களே பார்த்து தீர்த்து கொள்ளுங்கள் என கூறிவிட்டு வெறுங்கையுடன் அங்கிருந்து சென்றார்.
கணவரின் மேல் எனக்கு கோபம் தீரவில்லை. கடைசி மாதம் என்பதால் வயிற்று வலி ஏற்பட்டு நானும் மருத்துவமனைக்கு சென்றேன். ஆனாலும் கணவரிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எனக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை கணவர் பார்ப்பதற்கு கூட அனுமதிக்கவில்லை. கோமதியும் நான் கிராமத்திற்கு செல்லவில்லை, இங்கே இருந்து விடுகிறேன் என அழுது கொண்டிருந்தாள். நானும் சரி என்று சம்மதித்து அவளையும் என்னுடன் வைத்து கொண்டேன். கணவரும் எங்களுடன் தான் உள்ளார். ஆனால் அவரிடம் பேசி ஒரு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. குழந்தையை மட்டும் அவ்வப்போது கொஞ்சி கொண்டிருப்பார். நானும் அதற்கு மறுப்பு தெரிவிப்பதில்லை. கோமதியின் குழந்தையும் எனது குழந்தையுடனே வளர்கிறது. ஒரு நாள் எனது கணவர் அலுவலகத்திலேயே மாரடைப்பால் இறந்துவிட்டார் என தொலைபேசியில் அழைப்பும் வந்தது. நானும் கோமதியும் பதறிப்போனோம். எங்களது கணவரும் எங்களை விட்டு சென்று விட்டார். சில மாதங்களுக்கு சில மாதங்களுக்கு பிறகு இருக்கும் சொத்துக்கள் அனைத்தையுமே சரிபாதியாக பிரித்து ஒரு பாதியை கோமதியிடம் கொடுத்து கிராமத்தில் போய் வாழும்படி அனுப்பி வைத்தேன். அவளும் பிரிய மனமில்லாமல் நான் சொன்னதையே கேட்டுக்கொண்டு சென்று விட்டாள். நானும் எனது குழந்தையை வளர்த்து வருகிறேன் இப்போது.